Recycling, மறுசுழற்சி, இது ஒரு நல்ல பிசினஸ், வியாபாரம். முக்கியமாக பழைய இரும்புகள், பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், அதுவும் தண்ணீர் குடித்துவிட்டு தூர எறிகின்ற அந்த பாலிஎத்திலீன் பாட்டில்கள், இதற்கெல்லாம் நல்ல மதிப்பு. காரணம், மறுசுழற்சி செய்ய முடியும். அதுபோல பழைய இரும்புகளை அவர்கள் உருக்கி மறுபடியும் பல பொருள்களாக அவர்கள் மாற்றிவிடுகிறார்கள். அதுபோல காகிதங்கள், காகிதங்களையும் அவர் அதை எரிப்பதில்லை, அதையும் கூழாக்கி ஒரு அட்டை பெட்டியாகவோ வேறு ஏதோ ஒரு முறையில் அவர்கள் தயாரிக்கிறார்கள். எந்த பொருளையும் வீணடிப்பதில்லை. ஏனென்றால் மறுசுழற்சி அது ஒரு நல்ல புதிய டெக்னிக் தான். அதுபோல tyre, car tyre, bike tyre, இதெல்லாம் கூட ரெட்ரீடிங் என்று சொல்வார்கள். ரீட்ரீடிங், அதை மறுபடியும் அதில் புதியதாக மாற்ற மாட்டார்கள். அது தேய்ந்து போனதை சரி செய்வார்கள். அது ரீட்ரீடிங் என்பார்கள். இது போல மறுசுழற்சி முறைதான். டிங்கரிங் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலையும் இருக்கிறது. எந்த காரோ பைக்கோ எதுவானாலும் ஏதாவது நசுங்கிவிட்டால் அதை அவர்கள் தட்டி தட்டி சமன் செய்வார்கள், மறுபடியும் பெயிண்ட் அடிப்பார்கள். Tinkering work. இப்படி பல வேலைகள் பலர் செய்கிறார்கள். சிறிய சிறிய முதலீடு தான், அதிகமான முதலீடு அல்ல. வேலை தெரிந்தால் போதும். அதுபோல இந்த பீரோக்கள், இரும்பு பீரோக்கள் பலர் செய்கிறார்கள். அதுவும் அந்த பிளேட்டு, மெல்லிசான இரும்பு பிளேட்டுகள் வரும், அதை எடுத்து பீரோவாக மாற்றுவார்கள். பலர் செய்கிறார்கள் குறைந்த விலையில். ஒரு காலத்தில் அது தொள்ளாயிரம் ரூபாய். தற்பொழுது அதை வாங்க வேண்டும் என்றால் அது மூவாயிரமோ நான்காயிரமோ இருக்கிறது. மர மர பீரோ அதெல்லாம் பத்தாயிரம் தாண்டிவிடும்.
இதெல்லாம் வீட்டு உபயோகப் பொருளாகத்தான் இருக்கிறது. அதையெல்லாம் மக்கள் இந்த கலையை தெரிந்து கொண்டால் அவர்களே செய்துவிடலாம். அதனால்தான் நான் இந்த Recycling மறுசுழற்சி பற்றி ஒரு காணொளி செய்ய வேண்டும் என்று விரும்பி எனக்கு தெரிந்த தகவல்களை நான் செய்துள்ளேன். இன்னும் பலர் அந்த துவைத்த துணிகளை இஸ்திரி போடுகிறார்கள். வீட்டில் அவர்களுக்கு iron box, current iron box இருக்கும். இருந்தாலும் பலர் பலர் இப்படி அவர்கள் ஒரு பேண்ட் செய்யலோ சட்டையோ செய்து கொடுத்தால் பத்து ரூபாய் கொடுத்தால் போதும், சுலபமாக அவர் அயன் பண்ணி செய்து விடுவார்கள். இதெல்லாம் அவர்கள் தெரிந்த வியாபாரங்கள் தான். வீட்டிலேயே அவர்கள் செய்து விடலாம். உழைப்பு தான். தேய்க்கு தேய்த்து தேய்ப்பது அவர் சொல்வார்கள், தேய்ச்சி தேய்க்கு தேய்க்கிறேன் என்று சொல்வார்கள். இது போன்ற சுய தொழில் செய்பவர்கள் மிக மிக அதிகம். சிறிய முதலீடு, ஆனால் கடுமையான வேலை. அவர்களுக்கு ஓய்வே கிடையாது. இரவுதான் அவர்கள் செய்வார்கள். எனவே நண்பர்களே, மறுசுழற்சி, Recycling is a good business. அதை தான் நான் சொல்ல விரும்பி இந்த பதிவாக செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாக தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் வில்லிவாக்கம் ரெட் ஹில்ஸ் சாலை. இங்கே சில நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்துவிட்டு எனது மகள் வீட்டிற்கு செல்வேன். எனது ரைட் சைடு, இப்படி ரைட் சைடு சென்றால் அந்த பூம்புகார் நகர் சென்று விடலாம். இந்த சாலை நேராக சென்றால் அந்த ரெட்டேரி சாலை சென்று விடலாம். இந்த சாலை நேராக சென்றால் தாதங்குப்பம் சென்று விடலாம். நான் நான் இரண்டு நண்பர்களை பார்த்துவிட்டு வீடு திரும்புவேன். இது வந்ததற்கான பதிவுதான்.